மக்களை, இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, ஜனநாயகன் படத்துக்கு சிக்கலா காலிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தக் லைஃபை விட்டாங்க, இப்போ ஜனநாயகனுக்கு வந்துட்டாங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஜனநாயகன் படத்துக்கெல்லாம் எந்த சிக்கலும் கிடையாது. நூறு சதவீதம் நம்ம படம் கான்ஃபிடண்ட்டாக வரும். ஒன்றுக்கு பத்து தடவை தேட்டரில் நம்ம கொண்டாட தான் போகிறோம். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்புறம் இப்போ அந்த வீடியோ அந்த வீடியோ போட வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லை, சும்மா சும்மா நம்ம அந்த மாதிரிலாம் கலந்து போகிறதுனால நம்மளை அப்படியே சுரண்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோவில் நான் வந்து சில கேள்விகளை கேட்க போகிறேன். இந்த கேள்விகள் அடிப்படையில் என்ன நடக்கும் இதுக்கு அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த news Tamil twenty four into seven அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேனலு இனிமே போடுற செய்தியில் கவனமாக இருப்பாங்க. ஒன்று இல்லைனா இந்த செய்திக்கு மன்னிப்பு கேட்பாங்க. மானரோசம் இருக்கிறவன் தயவு செய்து இந்த சேனலை சேர்ந்த யாரும் இந்த வீடியோ பார்க்காதீங்க. பச்சை பச்சையாக நிறைய கேள்விகளை இந்த வீடியோவில் கேட்க போகிறேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிதானம் தவறக்கூடாதுங்கிற இலக்கை வச்சு தான் இந்த சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் சும்மாலாம் எங்கள் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை சும்மா சும்மா சொரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பார்த்துக்கிட்டுலாம் சும்மா இருக்க முடியாது. எங்களுக்கும் கோவம் வரும். இந்த செய்தியை நான் என்ன தோரணையில் கேட்க போகிறேன்னா, எத்திக்கலாக அந்த செய்தி கரெக்டாக, மாறலாம் அந்த செய்தி கரெக்டாக, சட்டப்படி இந்த செய்தி கரெக்டாக. அஞ்சு கொஸ்டினில் ஒரு கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர் இருந்துச்சுன்னா அந்த செய்தியை நீ போட்டுக்க, நானே ரீட்வீட் பண்ணுறேன். உன்னால் ஒரு ஏரியாவில் கூட இந்த செய்தியை உறுதிப்படுத்த முடியாது. அப்புறம் அந்த செய்தியை போட்டேன். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இந்த செய்தி ஒன்று போட்டாப்ல, ஜனநாயகன் படத்துக்கு சிக்கலா அப்படிங்கிற செய்தி போட்டாப்ல. இந்த சிக்கல் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல யார் சொன்னா? தமிழ்நாடோட திரைப்படத்தோட இயக்குநர்கள் யாரும் சொல்கிறாங்களா? அல்லது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நிறுவனம் எதுவும் சொல்லுதா? நிறுவனம்னா நான் எதோ சொல்கிறேன்னா சங்கம் சங்கம் நிறையா இருக்கும்ல, திரைப்பட நடிகர்கள் சங்கம், தயாரிப்பாளர்கள் சங்கம், அல்லது அந்த படத்தை விநியோகிக்கக்கூடியவங்க சங்கம், அல்லது பார்த்தீங்கன்னா அந்த படத்தை திரையிடக்கூடியவங்க சங்கம்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்துல ஜனநாயகன் படத்துக்கு நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம், யா தக்லைப்புக்கு அவங்க பிரச்சனை பண்ணால் ஜனநாயகத்துக்கு நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம்னு சொல்கிறாங்களா? இந்த செய்தியில் கடைசியாக ஒரு வார்த்தை இருக்கும், பலரும் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க, அது அடிப்படையில் இந்த செய்தியை நான் போட்டேன், அதனால நான் பிரேக்கிங் நியூஸ் ஆக்கினேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. யார் இதை பலரும் பதிவு செய்கிறாங்க? நீங்கள் போட்ட பிறகு தான் நிறையா எங்கள் பசங்க இதை ஷேர் பண்ணுறாங்க. பிரதர் இது உண்மையா, இது கரெக்டா, இது என்ன பிரதர், இதை பற்றி ஒரு பயமாக இருக்கே, இதை பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் போட்டதுனால தான் இது பேசுபொருள் ஆகுது. உங்களோட நோக்கம் என்ன? உங்கள் செய்தி பேசுபொருள் ஆகும்னு சொல்லி கீழே ஒரு வார்த்தையை போடுறீங்க, பலரும் இதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள்ங்கிற வார்த்தை. நான் என்ன சொல்கிறேன், பலரும் பேசுனா ஒரு செய்தியை போட்டுருவீங்களா? நான் நாளைக்கு ஒரு விஷயத்தை பேசுபொருளாக உருவாக்குறேன் எங்கள் பசங்க குரூப்பில், ban news Tamil twenty four into seven, இதை வந்து நாங்கள் பலரும் பேசுகிறோம். நாளைக்கு நாளைக்கு வந்து உங்கள் சேனலை பேன் பண்ணுறாங்க, பேன் பண்ண சொல்லி பல பேர் பேசுகிறாங்கன்னு சொல்லி உங்கள் சேனல்லே ஒரு நியூஸ் கார்டு போடுவீங்களா? இந்த நியூஸ் சேனலோட எடிட்டருக்கு நல்லா காதில் ஏறுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறேன். பலரும் பேசுறத பேசுறது ஒரு ஊடகத்தோட வேலை கிடையாது. பலரும் எந்த விஷயத்தை சரியான முறையில் பேசணும், பலரும் சரியான விஷயத்தை பேசுறதுக்கு ஒரு ஊடகம் என்ன ஹெல்ப் பண்ணுமோ அந்த வேலையை தான் பார்க்கணும். பலரும் பேசுனா நான் முன்னாடி சொன்னபடி அந்த வேலையை நாங்கள் நாளைக்கு பார்க்க போகிறோம், நீங்கள் அதையும் போடுவீங்களா அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வியாக இருக்குது. இப்போ ரெண்டாவது, இப்போ இந்த நிறுவனத்தோட பேரை வச்சு இந்த செய்தி போடுறீங்க. ரெண்டாவது அதில் ஒரு வார்த்தை இருக்குது, கேவிஎன் அப்படிங்கிற அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி. இது பெங்களூரு பேஸ்டு கம்பெனி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இந்த நிறுவனத்தோட பேரை போட்டு இந்த செய்தியை நீங்களே கிரியேட் பண்ணுறீங்க.
நான் இங்கே உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். தக் லைஃப் அப்படிங்கிற திரைப்படம் கர்நாடகாவில் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த நிறுவனம் கேவிஎன் நிறுவனம் வந்து ஒத்த காலில் எதுவும் நிற்கிதா? இந்த பிரச்சனையை இந்த நிறுவனம் தான் கையில் எடுத்து பெருசாக கொண்டு போதா? அல்லது போஸ்டரை கிழிச்சிச்சா? அல்லது போஸ்டரை ஒட்டக்கூடாதுன்னு சொன்னிச்சா? அங்கே இருக்கக்கூடிய விநியோகத்தர்கள் யாரையாவது பெருசாக மிரட்டினாங்களா? இல்லை அந்த பக்கம் இருக்கக்கூடிய திரைப்பட உரிமையாளர்கள் யாரையாவது மிரட்டுறாங்களா? ஏதாவது இந்த நிறுவனம் இந்த பிரச்சனைக்கு ஏதோ விதத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணுச்சா நீங்கள் இந்த செய்தியை போடுறதுக்கு? எப்பா இவ்வளோ பெரிய பிரச்சனை கமலஹாசன் வந்ததுக்கு இந்த நிறுவனம் நம்ம காரணம். இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் ஒரு படம் எடுக்குது இல்லை, அந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எத்திக்கலாக இந்த மாதிரி இருந்தால் கூட இந்த செய்தியை நீங்கள் போடலாம். இந்த நிறுவனத்துக்கும் இந்த பிரச்சனைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இந்த நிறுவனம் மட்டும் ஏன் உங்கள் கண்ணுக்கு தெரியுது? இந்த ஆறு மாசத்துல எவ்வளவோ படங்கள் வரப்போகுது, எவ்வளவோ பேர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. பெங்களூர் பேஸ்டு வேற எந்த கம்பெனியுமே உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? இதே நிறுவனம் தான் கைதி டூவையும் எடுக்க போகிறதா செய்திகள் வருது. அப்போ கைதி டூவும் தமிழ்நாட்டில் பேனுன்னு சொல்லி செய்தி போடுவீங்களா? ஒரு நிறுவனத்துக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அந்த பிரச்சனையில் அவங்க அமைதியாக தான் இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தை இங்கே பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த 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 நிறுவனம் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்துச்சுன்னா நம்ம அந்த நிறுவனத்தை வச்சு இந்த கால்குலேஷன் போட்டு ஒரு செய்தி வெளியிடுறான். எதுவுமே பண்ணாமல் எல்லா ஊடகமும் அமைதியாக இருக்கும்போது இவங்க மட்டும் புதுசாக ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போனஸ் எதுவும் கிடைக்கும்னு சொல்லி இந்த நிறுவனத்தோட எடிட்டர் பார்த்த வேலைனால தான் இவ்வளோ கோவமும் இவ்வளோ ஆத்திரமும் நமக்கு வருது அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ நான் மூணாவது ஒரு விஷயத்துக்கு போகிறேன். இவ்வளோ பொங்குற தம்பி, ஏன் விஜயண்ணா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம்ல, இந்த படத்தை வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறது தப்புங்க, திரைப்படத்தை பேன் பண்ணுறதுன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விஜய் ஏன் வெளியில்லை? மெர்சல் படத்துக்கு பார்த்தீங்கன்னா இவர் வெளியிட்டார்ல, யார் கமலஹாசன் அவர்கள் துணை நின்றார்ல, ஏன் விஜய் துணை நிற்கலை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா பெப்சியோட தலைவர் இருக்கார்ல செல்வமணி, அவரை சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இங்கே நான் சொல்கிறேன். திரைப்படம் வேற அரசியல் வேற, ரெண்டு உள்ள பூந்தா மட்டும்தான் இங்கே பிரச்சனையாகும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தயவு செய்து நீங்கள் யாருமே உள்ளே வராதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே விஜய் மட்டும் ஏன் பேசலான்னு கேட்காதீங்க. கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியிருக்க மாட்டார், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்க மாட்டார், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவும் பேசியிருக்க மாட்டாங்க. இங்கே திரைத்துறையில் யாருமே வெளிப்படையாக பேசியிருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இங்கே பத்து பேர் வருவாங்க, அங்கே பத்து பேர் வருவாங்க. பிரச்சனை இப்போ அமைதியை நோக்கி போயிட்டு இருக்கு. பிரச்சனையோட நியூஸ் கார்டை இப்போ சமீபத்தில் வந்த நியூஸ் கார்டை போடுறேன். பிரச்சனை அமைதியை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ எங்கள் தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார்னு வைங்களேன், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டார் பேசுவாங்க, இந்த பக்கம் இருக்கிற ஒருத்தர் பேசுவாங்க. ஏன் ரஜினி அவர்களே ஏன் அமைதியாக இருக்காங்க? ரஜினி பேசுனா ரஜினி அவர்கள் மட்டும் பேசுனதா கிடையாது, அவருடைய லட்சக்கணக்கான ரசிகர்கள் பேசுகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு எங்கள் அண்ணன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார்னா எங்கள் அண்ணன் மட்டும் பேசுகிற மாதிரி இருக்காது, எங்கள் அண்ணன் பின்னாடி இருக்கக்கூடிய நாங்கள் அத்தனை பேருமே அந்த விவாதத்தில் ஈடுபடுவோம். ஸோ இந்த பிரச்சனை அடுத்த கட்டம் போகிறது அரசியல்வாதிகளால் தான். கமலஹாசன் அவர்கள் அவ்வளோ தப்பாலாம் எதுவும் சொல்லலை. உயிரே உறவே தமிழே அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லும் போது அங்கே கன்னடத்தோட சூப்பர் ஸ்டார் எய்த்தாப்பில் உட்காரும்போது தமிழேன்னு சொல்லும் போது நீங்களும் எங்கள் கூட ஒன்று தானையா, நம்மளாம் இங்கேருந்து போனது தானேயா அதுவும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் சொன்னார். அவருடைய வார்த்தை தப்பாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்குங்கிறதுக்கு ரெண்டு பக்க பக்கத்தை நீதிமன்றத்திலையும் கொடுத்துட்டாரு. அந்த பக்கம் திரைப்பட உரிமையாளர்கள் சங்கத்துக்கும் அந்த கடிதத்தை அனுப்பிட்டாரு. இப்போ எங்கள் அண்ணன் உள்ள பூந்தார்னா பிரச்சனை பெருசாகும். எங்கள் அண்ணனும் பேசல, முதலமைச்சரும் பேசல, எடப்பாடி பழனிசாமி பேசல. காரணம் ஒன்று, பேசுனா பிரச்சனை பெருசாகும், பேசாமல் இருக்கிறது தான் இந்த பிரச்சனைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எங்கள் அண்ணன் பண்ற பெரிய உதவிங்கிறத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த பிரச்சனையில் ஜனநாயகன் அப்படிங்கிற பேரை போட்டோன்னா எங்கள் பசங்க அத்தனை பேருமே எங்கள் அண்ணனை பேச வைக்கணும். அதான உன் நோக்கம். எங்கள் அண்ணன் பேச மாட்டார், எங்கள் அண்ணன் பேசவே மாட்டார். ஏன்னா எங்கள் அண்ணன் தெளிவாக இருக்கார், எங்கள் பசங்களையும் நாங்கள் தெளிவுபடுத்திடுறோம். ஸோ நீங்கள் நினச்ச எண்ணம் இங்கே நிறைவேறாது அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிடுறேன். விஜய் ஏன் பேசணும்? விஜய் பேசுனா செய்தி பெருசாகும், செய்தி பெருசானா ரெண்டு நாள் வச்சு ஓட்டலாங்கிறதான உங்கள் நோக்கம். அது நடக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய மூணாவது பிரதானமான வாதமாக இருக்குது. இப்போ நாலாவது ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோங்கிற ஒரு வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஓடிடிக்கு ஒரு படமும் கொடுக்க மாட்டார். திரைப்படத்தோட உரிமையாளர்கள் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த தேட்டர் ஓனருக்கு தான் சப்போர்ட்டிவாக இருப்பார். மாஸ்டர் அப்படிங்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா கோவிட் டயத்தில் வந்துச்சு. தேட்டருக்குலாம் இனிமேல் ஆள் வருவாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயந்துகிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மாஸ்டர் படத்தை தைரியமாக வெளியிட்டாங்க. அதாவது தமிழ்நாடு அரசு சொன்ன விதிமுறைகள் அடிப்படையில் வெளியிட்டாங்க. ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு தான் ஆள் உட்காரணும், என்ன மாதிரி கண்டிஷன் இருந்தாலும் பரவாயில்ல படத்தை ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லி காத்திருந்து திரையரங்கில் வெளியிட்டாங்க. அவர் நினச்சிருந்தா ஓடிடியில் வெளியிட்டு காசு பார்த்துட்டு போயிருக்க முடியாதா? எவ்வளவோ பேர் பண்ணாங்கல்ல, எங்க அண்ணனும் பண்ணியிருக்க முடியாதா? ஏன்னா எங்க அண்ணன் முழுக்க முழுக்க திரையரங்கு உரிமையாளருக்கு தான் என்ன நேரமும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒரு திரையரங்கு உரிமையாளர் விஜய் அண்ணாவோட இந்த படத்தை பேன் பண்ணுவேங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கவே மாட்டாங்க. எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அடிப்படையில் இதை கொஸ்டின் மார்க் ஆக்குறீங்க? தமிழ்நாட்டோட திரையரங்கு உரிமையாளர்கள் யாரும் சொன்னாங்களா? அவங்க தான் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அவங்க எதுவும் இந்த வார்த்தையை பயன்படுத்துனாங்களா சொன்னாங்களா? ஏன்னா அவங்க அண்ணன் எங்கள் மேலே பெரிய அன்பு வச்சுருக்காங்க, நாங்கள் அவங்க மேலே பெரிய அன்பு வச்சுருக்கோம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த திரைத்துறை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல எங்கள் அண்ணன் மேஜராக கான்ட்ரிபியூட் பண்ணுற ஒருத்தர். எங்கள் அண்ணன் முழுக்க முழுக்க திரையரங்கு உரிமையாளர்களை தான் காப்பாற்றுவார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு அஃபீஷியலாக இருக்கக்கூடிய யாராவது இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்களா? திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் சொன்னாங்களா? இல்லை பார்த்தீங்கன்னா தானு அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்களா? இந்த மாதிரி மூத்தவங்க பெரியவங்க யாராவது சொன்னாங்களா? யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. எந்த தார்மீக அடிப்படையில் அந்த செய்தியை வெளியிடுறீங்க அப்படிங்கிறது என்னுடைய நாலாவது பிரதானமான கேள்வியாக இருக்குது. இப்போ அஞ்சாவது பிரதானமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். பிரச்சனை எங்களுக்கு புதுசு கிடையாது. எங்களோட படம் எப்போ வெளியே வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனைனா அது சுறா படத்தில் பார்த்தீங்கன்னா லீடர் அப்படிங்கிற போடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த இப்போது தலைவா படத்தில் பார்த்தீங்கன்னா டைம் டு லீடுன்னு போடுற வார்த்தையாக இருக்கட்டும், மெர்சல் படத்தில் சென்சார் பண்ணப்பட்டு வெளிவரும்போது பேசப்பட்ட ஒரு வசனமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரிசு படத்தில் பண்ண அந்த அரசியலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனோட படம் எந்த படத்தில் பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒரு படம் சொல்லுங்களேன். அப்படியே ஞாபகம் பண்ணி பார்த்தா எல்லாமே பிரச்சனைக்கு அப்புறம் தான் எங்கள் அண்ணனோட படம் வெளி வந்திருக்கு. எங்கள் அண்ணன் சிகரெட்டு பிடிச்சா பிரச்சனை, எங்கள் அண்ணன் தண்ணி அடித்தா பிரச்சனை, எங்கள் அண்ணன் அதை பண்ணால் பிரச்சனை, நின்னா பிரச்சனை, உட்காந்தா பிரச்சனை, இசை வெளியீட்டு விழாவில் பேசுனா பிரச்சனை. நான் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ஜனநாயகனுக்கும் நீ ஆசைப்படுற மாதிரி ஒரு பிரச்சனை வரும், அப்போ பேசு. இந்த பிரச்சனை நீயே கிளப்புறது அப்படிங்கிறத நான் இங்கே சொல்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனைக்கும் இப்போ நடக்கிற இன்சிடென்ட்டுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஸோ இப்போ நடக்கிற இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அப்படிங்கிற இண்டிவிஜுவல் ஒருத்தரோட பிரச்சனை. அந்த பிரச்சனால கமலஹாசன் அவர்களை ஆதரிக்கிறோம் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற நிலைப்பாடில் எங்கள் தோழர்கள் பல பேரும் பல முடிவுகள் எடுக்கிறாங்க. இங்கே எங்கள் தலைவர் உள்ள வந்தாருன்னா பிரச்சனை வேற மாதிரி போகும், அதனால எங்கள் தலைவர் அமைதியாக இருக்காரு. பிரச்சனை விஜய் ரசிகர்கள் புதுசு கிடையாது. நாங்கள் எல்லாருமே எல்லா படத்துலையும் பிரச்சனை பார்த்துருப்போம். ஆனால் நீ கிரியேட் பண்ணுற பிரச்சனை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக தினுசாக இருக்குது, உள்நோக்கத்தோடு இருக்குது. இது பச்சை விஜய் எதிர்ப்புலேருந்து இந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. தயவு செய்து திருத்திங்க.
ஊடகமாக உங்களை நாங்கள் நம்புகிறோம், உங்களை நாங்கள் நேசிக்கிறோம், உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கு எங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுறோம். நீங்கள் ஒருதலை பட்சமாக இருந்தால் கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவதூறு செய்தியை பரப்பாதீங்க. ஒருதலை பட்சமாக இருக்கிறவங்க ஒரு ஒருதலை பட்சமாக புகழ் பாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தெரியும். ஒன்று, ஒருதலை பட்சமாக உங்கள் அடையாளம் என்னங்கிறத வெளிப்படுத்திட்டு ஊடகம் நடத்துங்க, அல்லது உங்களை நம்புகிற எங்கள் பசங்களை தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்காதீங்க. காலையிலேருந்து எவ்வளோ பேர் பதட்டம் ஆயிட்டாங்க தெரியுமா அந்த செய்தியை பார்த்தோன்னே. ஸோ இது நல்ல ஊடகத்துக்கு அறம் கிடையாது. ஒருத்தர் மார்க்கெட்டை விட்டு வெளியே போக போகிறார். ஜனநாயகன் அப்படிங்கிறது எமோஷனலாக எங்களோட கனெக்ட் பண்ண படம். மார்க்கெட்டை விட்டு வெளியே போக போகிறாரு. இவர் மார்க்கெட்டை விட்டு வெளியே போனால் தமிழ் திரையுலகில் எழுபது பர்சன்டேஜ் மார்க்கெட் ஷேர் கீழே போகும்னு சொல்கிறாங்க. அவசரப்பட்டு ஜனநாயகனை தொடாதீங்க. ஜனநாயகன் அப்படிங்கிறது ஒவ்வொரு விஜய் ரசிகரோட எமோஷனலாக கனெக்டாக இருக்குது. ஒரு மக்களோட எமோஷனோட விளையாடும் போது மிக தார்மீக உரிமை அடிப்படையில் விளையாடுங்க அப்படிங்கிறது இங்கே நான் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. மற்ற ஊடகங்கள் யாருமே இந்த செய்தியை பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட் பண்ணல. நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் அதை டேக் ஓவர் பண்ணி கொண்டு போனீங்க. எல்லாருமே தக் லைஃப் அப்படிங்கிற விஷயத்தில் தான் இருந்தாங்க. நீங்கள் போட்ட செய்தியை வேறு யாருமே டேக் ஓவர் பண்ணலை. அப்போலேருந்தே தெரிஞ்சுங்க நீங்கள் போட்ட செய்தி எவ்வளவு அறம் கம்மியான செய்தின்னு சொல்லி. தயவு செய்து சொல்கிறேன், இதை மாற்றிக்கிங்க. இல்லைனா நான் முன்னாடி வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன்ல பேன், மறுபடியும் ஆரம்பிப்போம், சரிங்களா? இதை பகிரங்க எச்சரிக்கையாகவே இந்த வீடியோவில் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதையும் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். ஸோ விஜய் ரசிகர்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், தவெக தொண்டர்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இதெல்லாம் பச்சை அவதூறு. இதெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் தள்ளி விட்டு அடுத்த வேலையை நம்ம பார்ப்போம். நமக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது. நம்ம அண்ணன் ஷூட்டிங்கை முடிச்சிட்டாப்புல முழு நேர அரசியலுக்கு வரப்போகிறாங்க. நம்மளை நோக்கி இன்னும் நிறையா பேச போகிறாங்க, நிறைய அரசியல் பேச போகிறோம். இதெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் அப்படியே கூப்பிட்டு புறணியில் அடித்து அனுப்பிவிட்டு இந்த செய்தியெல்லாம் கிளம்பி போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து மிக முக்கியமாக பல விஷயத்தை பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.